ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஃப்ரைடே காலையில் வந்து ஒரு செவன் ஃபார்ட்டி ஃபைவ் இருக்கும். லஞ்சுக்கு வந்து எல்லாமே ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி வந்து எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். என்ன அப்படின்னா லஞ்சுக்கு ரைஸு, அதுக்கப்புறமா பாவக்காய் ஃப்ரை, அவ்வளோதான். அதுக்கப்புறமா கொஞ்சமாக வெண்டைக்காய் குழம்பு, அதுவும் நேற்று வச்ச வெண்டைக்காய் குழம்பு. ஏன்னா புளிக்குழம்பு பொறுத்த வரைக்கும் அடுத்த நாள் வந்து சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும் இல்லையா? அதனால் எனக்கும் சின்னவனுக்கும் மட்டும் லஞ்ச் இருந்தால் போதும். அதனால் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் மத்தியானத்துக்கு நேற்றுக்கு வச்சு வெண்டைக்காய் குழம்பையே சாப்பிட்டுக்குவோம். ஹஸ்பண்டுக்கு வந்து பாவக்காய் ரொம்ப பிடிக்கும். ஸோ பாவக்காய் ஃப்ரை பண்ணிவிட்டு அது கூட ரசமோ அல்லது வெறும் தயிர் வச்சு கொடுத்தா கூட அவர் சாப்பிட்டுக்குவார். ஸோ அதை பாவக்காய் வந்து கட் பண்ணி வச்சுட்டேன். கட் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப வந்து டீக்கும் வந்து ரெடி பண்ணி, டீக்கு வந்து ரொம்ப சிம்பிள், அதாவது சுடு தண்ணி குடிக்கிறதுக்கு பதிலாக கொஞ்சமாக அதில் டீ பவுடர் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு சூடு பண்ணி குடிக்கிறது தான். அதில் பாலும் இல்லை சர்க்கரையும் இல்லை. ஏன்னா சர்க்கரையை வந்து அவாய்ட் பண்ணணும்னு லாஸ்ட் இதுலேயே சொல்லியிருந்தேன் இல்லையா, அதனால் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இந்த தடவை ஃபாலோ பண்ணுறேன். ஏன்னா சீசனும் வந்து மாறிடுச்சு இல்லையா, கொஞ்சம் மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு, நல்லா பாடியும் வந்து கிளைமேட்டே ரொம்ப கோல்டாகவும் இருக்கும். ஸோ அதனால் எதுக்கு வந்து பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி கோல்டு வரும், ஃபீவர் வரும். ஸோ அதனால் வந்து டோட்டலாக இனிமேல் இந்த கோல்டு, இது மழைக்காலம் இதெல்லாம் முடிகிற வரைக்குமே நம்ம இது சேர்க்காம இருக்கலாம், சுகர் சேர்க்காம இருக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் அவாய்ட் பண்ணிட்டேன். வெளியில் ஓப்பன் பண்ணால் நைட்டெல்லாம் நல்லா மழை, அதனால் நல்லா கோல்டாக இருந்துச்சு. நல்லா சில்லுன்னு அந்த மழை மழை பெஞ்சதோட அந்த ஈர காற்று, கோல்டான அந்த காற்று வரும் இல்லையா, அது நல்லா சூப்பராக இருந்துச்சு. ஸோ பால்கனியில் கொஞ்சம் நேரம் வந்து நின்றுட்டு அப்படியே டீ குடிச்சிட்டு அப்படியே பார்த்துட்டு இருந்தேன். அந்த லாஸ்ட்டாக காமிச்சேன் இல்லையா, அது வந்துட்டு சியா சீட்ஸ்ன்னு நினைக்கிறேன். நம்ம ஊரில் வந்து தின்னூத்து பச்சைன்னு சொல்லுவாங்க. அது வந்து சியா சீட்ஸ் அப்படின்ட்டு என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வீட்டுக்கு வந்தாங்க. ஸோ அவங்க சொல்லி தான் எனக்கே தெரியும். அதுக்கப்புறமா ஹஸ்பண்ட் எல்லாம் வந்து அனுப்பிச்சி விட்டதுக்கப்புறமா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து என்ன பண்ணலான்னு யோசித்தேன். இது வந்துட்டு நேற்று சாயந்தரமாக வந்து பெரியவனுக்கு வந்து சாண்ட்விச் செஞ்சு கொடுத்தேன், பன்னீர் சாண்ட்விட்சு. ஸோ அதில் வந்து அந்த பேலன்ஸ் கொஞ்சம் இருந்துச்சு, அந்த ஸ்டஃபிங்கு, பன்னீர் ஸ்டஃபிங்கு. ஸோ அது வந்து ஒரே ஒரு சாண்ட்விச்சுக்கு மட்டும்தான் ஆச்சு. அதனால் அதை வந்து நான் போட்டு சாப்பிட்டுக்குவேன். அதுக்கப்புறமா இன்றைக்கி மார்னிங் பெரியவனுக்கு வந்து லெமன் ரைஸ் செஞ்சு கொடுத்துருந்தேன் இல்லையா, அதில் கொஞ்சம் மிச்சம் இருந்துச்சு, அதை வந்து சின்னவனுக்கு அப்படியே ஊட்டி விட்டுட்டேன். ஸோ இப்படி தான் வந்து ஃப்ரைடேனாவே ஜாஸ்தி செய்ய முடியறதில்ல. ஏன்னா பன்னெண்டு மணிக்குள்ளே சாமி கும்பிடணும் அப்படிங்கிறக்காக எல்லாமே கொஞ்சம் வேக வேகமாக செஞ்சுருவேன். முக்கியமாக வந்து சிம்பிளாக என்ன இருக்குதோ அதை மட்டும் செஞ்சுருவேன். அதுக்கப்புறமா நைட்டுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஹெவியாக சாப்பிட்ற மாதிரி எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரியும் கொஞ்சம் நல்லா செய்வேன். எப்போவுமே நம்ம ஊர்லெலாம் பார்த்தோம் அப்படின்னா, எங்கள் ஊரில் எங்கள் வீட்டை பொறுத்த வரைக்கும் அம்மா வந்து இட்லி தோசை இதெல்லாமே பார்த்தோம்னா டூ வீக்ஸ் ஒன்ஸ் தான் வந்து செய்வாங்க. அது ஒரு வாரம் ஃபுல்லாக நச்சிக்கிட்டே இருக்கணும். மாவாட்டி வைங்கம்மா, தோசை செஞ்சு கொடுங்கம்மா அப்படின்னு சொன்னால் ரெண்டு வாரத்துக்கு ஒருக்கா தான் அந்த இட்லி மாவு அரைச்சி வச்சு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் செய்வாங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறமா பாஞ்சு நாள் இருபது நாள் அப்படியே வந்து எதுவுமே செய்ய மாட்டாங்க. அப்புறம் அதே மாதிரி தான் வடை செஞ்சு கொடுங்க, அந்த மாதிரி கேட்டோம்னா அது ஒரு மாதத்துக்கு அப்புறம் தான் வந்து ரெடியே பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும். அடிக்கடி வந்து நமக்கு பிடிச்சதே வந்து செய்ய மாட்டாங்க. டெய்லி வந்து நமக்கு பிடிச்சது ஃபுல்லாக ஃபுல் மீல்ஸு, டெய்லியும் வந்து நைட்டுக்கு வந்து தேவையான என்னென்ன பிடிச்சிருக்கோ அது எல்லாத்துக்குமே பர்ஃபெக்டாக வந்து நிறையா டிஷ்ஷெல்லாம் வந்து செய்ய மாட்டாங்க. ஸோ அப்படியே இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்குவாங்க. ஸோ அப்படியே சாப்பிட்டு வளர்ந்ததுனால டக்குன்னு எதுவுமே ஜாஸ்தியாக செய்யறதில்ல. சா ஜாஸ்தியாக செஞ்சோம்னா சாப்பிடவும் முடியறதில்ல. ஸோ அதுக்காக இந்த மாதிரி அது முக்கியமாக ஃப்ரைடேன்னா இந்த மாதிரி சிம்பிளாக தான் போயிட்டு இருக்கும். அதுக்கப்புறமா வீடெல்லாம் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறமா வந்துட்டு எல்லாத்துக்கும் ஒரே ஒரு விஷயம் வந்து ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். அது என்ன அப்படின்னா, முக்கியமாக இல்லத்தரசிகள், அதாவது ஹவுஸ் ஒய்ஃப் இருப்பாங்க இல்லையா, பசங்கள்லாம் ஹஸ்பண்ட் எல்லோரும் வேலைக்கு போனதுக்கப்புறம் நம்ம தனியாக தான் இருப்போம். அந்த டைமில் வந்து இந்த சோஷியல் மீடியாவில் நம்ம கொஞ்சம் அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். அப்படி பண்ணுறது தப்பில்லை, ஏன்னா நிறைய விஷயங்கள் வந்து நம்மளும் தெரிஞ்சுக்கலாம். அதுவே வந்து நம்ம ஏதாவது ஒரு கண்டினியூவாக ஒரு டாப்பிக்கை பற்றியோ அல்லது ஒரு பர்டிகுலர் ஒரு வீடியோ ஒரு விஷயத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அதுலேயே வந்து மூழ்கி போயிடுவோம். அதாவது ரெகுலராக வந்து அதையே பார்க்குறது, நம்மளை அறியாமையே வந்து அந்த அந்த விஷயம் நம்மளை வந்து அஃபெக்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். வருஷக்கணக்காக அதே மாதிரி ஒரே ஒரு விஷயத்தை ரிலேட்டடாக பார்த்துக்கிட்டு இருக்கிறப்போ. ஸோ அதனால் பார்க்குறப்ப நீங்கள் வந்து நல்ல ஒரு குட் கண்டென்ட்டாக செலக்ட் பண்ணி பாருங்கள். யூடியூப்பில் பார்த்தோன்னா வீடியோஸ் பார்க்கலாம். அதில் வந்து உங்களுக்கு என்ன பிடிச்சதோ, அதாவது நம்மளோட கிச்சனுக்கு தேவையான, ஃபேமிலிக்கு தேவையான, பசங்களுக்கு தேவையான விஷயங்கள் வந்து இருக்கும் இல்லையா, நம்ம ஹெல்த் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அதை பற்றி பார்க்கலாம், அல்லது vlogs பார்க்கலாம். இந்த மாதிரி இப்பெல்லாம் பார்க்குறப்போ ரிலாக்ஸாக இருக்கும். ரொம்ப வந்து இந்த மாதிரி ரொம்ப கஷ்டத்தை வந்து கஷ்டமான வீடியோஸ், மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கிற வீடியோ இந்த மாதிரியெல்லாம் பார்க்குறப்போ ரிப்பீட்டடாக அதையே நமக்கு பார்க்கணுன்னு தோணும். ஸோ அப்படி இருக்கிறப்போ அது நம்மளையும் வந்து அஃபெக்ட் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் நல்லா சாங்ஸ் கேட்கலாம், ஸ்டோரி, அதுக்கப்புறமா எத்தனையோ வீடியோஸ் இருக்குது. ஸோ அதனால் நம்ம செலக்ட் பண்ணுறது நல்லதாக செலக்ட் பண்ணி பாருங்கள். முக்கியமாக இல்லத்தரசிகளுக்கு வந்து ரொம்பவே வந்து மேபி அது அஃபெக்ட் ஆகலாம். ஸோ அதனால் பார்க்குறதே வந்து நல்ல கண்டென்ட்டாக அந்த மாதிரி செலக்ட் பண்ணி நமக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயத்த செலக்ட் பண்ணி அதை வந்து கண்டினியூவாக பார்த்துட்டு இருந்தோம்னா நம்மளுக்கு நமக்கும் வந்து அது மோட்டிவேஷனாக இருக்கும். நிறைய மோட்டிவேஷ்னல் வீடியோஸ் கூட இருக்குது இல்லையா, அதெல்லாமே கூட நம்ம ரெகுலராக வந்து பார்க்கலாம். எஜுகேஷ்னல் வீடியோஸ் இருக்குது, அதுவும் கூட நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறமா வந்து குளிச்சுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. அதுக்கப்புறமா வந்துட்டு இந்த சாரீ வந்து பார்த்தோன்னா, நான் காலேஜ் ஃபஸ்ட் இயர் படிக்கிறப்போ காலேஜில் வந்து ஃபஸ்ட் டைமாக வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து சாரீ கட்டிட்டு வர சொன்னாங்க. ஸோ அப்போ என்கிட்ட எந்த சாரியுமே இல்லை, அம்மா கிட்ட இருக்கிறதெல்லாம் பூனம் sarees தான் இருக்கும். ஸோ இந்த சாரீ வந்து கொஞ்சம் கிராண்டாக இருக்கும். அப்போல்லாம் இது ரொம்ப ஃபேமஸான சாரீ. இதுக்கு பேர் என்னமோ சொல்லுவாங்க, பட் என்ன சரியாக எனக்கு தெரியல. படையப்பா சரியாக சம்திங் ஏதோ சொல்லுவாங்க, எனக்கு சரியாக தெரியல. அந்த டைமில் வந்து பார்த்தோன்னா எல்லா கடைகள்லேயும் இந்த இந்த சாரீ தான் இருக்கும். ஃபுல்லாக அந்த அந்த பேட்டர்ன் வந்து ஒன்று தான், கலர் மட்டும் வேறு வேறு மாதிரி இருக்கும். பிளாக் கலர் இருக்கும், ரெட் இருக்கும், ப்ரௌன் இருக்கும், எல்லோ, அதுக்கப்புறமா க்ரீனு, ப்ளூ, இந்த மாதிரி கலர்ஸ் வந்து நிறையா இருக்கும். மேக்ஸிமம் யாரை பார்த்தாலும் நம்ம எங்களோட சரௌண்டிங்கில் இதுதான் வந்து கட்டியிருப்பாங்க. நல்லா வந்து மடிப்பு நல்லா நிற்கும், சூப்பராக இருக்கும். அதுதான் வந்து இது ஃபஸ்ட் டைமாக நான் வந்து எடுத்த சாரீ இது. இது வந்து மடித்து வச்சுருந்தப்போ இவ்வளோ வருஷமாக அதை வந்து மடித்து வச்சுருந்தேன். ஸோ ஞாபகமாக இருக்கட்டும் அப்படிங்கிறக்காக ஊரில் வைக்காமல் நான் வந்து இங்கே எடுத்துகிட்டு வந்தேன். பெங்களூரில் தான் இருக்குது. சரி இன்னைக்கு கட்டி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட்டிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு மத்தியானத்துக்கு மேலே கொஞ்சம் ஈவினிங் டைமில் போல் கோயிலுக்கு போகலாம், பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு சரி இன்றைக்கி சாரீ கட்டலான்னு தான் அதை தான் வந்து கட்டியிருந்தேன். அந்த சாரீ மடித்து வச்சுருக்கிறப்போ அந்த ரெட் கலர் அந்த சாயம் வந்து அந்த நடுவில் இருக்குது இல்லையா, அந்த ஒயிட் கலர் மாதிரி, அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக பட்டுடுச்சு. அந்த ஃபோல்டிங்கில் மட்டும் பட்டிருக்கு. ஏன்னா ரொம்ப வருஷம் ஆச்சு. ஸோ அதனால் வந்து அந்த மாதிரி ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமா லஞ்சுக்கு வந்து திரும்ப வெண்டைக்காய் குழம்பையே எடுத்து சூடு பண்ணி ரைஸையும் வந்து லைட்டாக சூடு பண்ணிக்குவேன். ஸோ இங்கே எப்பவுமே ரொம்ப கோல்டு கிளைமேட். ஸோ அதனால் வந்து ரைஸ் எல்லாம் பார்த்தோம்னா ரொம்ப ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஆகிடும். அதனால் லைட்டாக சூடு பண்ணிவிட்டு வெண்டைக்காய் குழம்பையும் சூடு பண்ணிவிட்டு ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டோம். Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you. Bye bye.